காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணன் அன்பான காதல் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஆட்ட நாயகி என்று அழைக்கப்படும் ஜோலார்பேட்டை மின்னல் ராணியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பயணம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. எருதுகட்டு வரலாற்றுல தனக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு பெயரை பதிச்சு வச்ச காலை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை மின்னல் ராணி. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு சிறந்த மாடு டக்குன்னு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை மின்னல் ராணி. அடிமந்தில எட்டுன்னு வந்து நிற்க வைக்கிறது மட்டும் தான் தெரியும். விட்டா உடனே அடியிலே பிடிச்சி லாங் ஸ்டெப் வச்சு மெரிச்சு போச்சுன்னா பறக்கும் மாடு. மின்னல்ன்ற பெயருக்கு வந்து ஏற்ற மாடு, மின்னல் மாதிரி பறந்துடும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அது கூட வருவாங்கன்றது நீங்கள் வந்து தெருவில் வந்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஜோலார்பேட்டை மின்னல் ராணி உரிமையாளர் யார் எல்லாருக்குமே தெரியும், நம்ம விக்ரானா தான். இது என்னடா சின்னதாக இருக்குது, இது எங்கடா ஓட போகுதுன்ற மாதிரி நினச்சவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஷாக்கு. மாடோட ஹைட்டும் சரி வெயிட்டும் சரி சின்ன மாடு கணக்காக இருக்கும். பட் ஆனால் விட்ட உடனே மின்னல் வேகத்தில் தன்னுடைய இலக்கை வந்து கிராஸ் ஆகிட்டு போயிடும். அதுக்கு முன்னாடி யார் வந்தாலுமே அவங்கள தாண்டி வந்து கிராஸ் ஆகிட்டு போயிடும். ஆள் அடிக்கிற புத்தியும் இல்லை, தன்னுடைய தன்னுடைய வழியில வந்து ஸ்ட்ரெயிட்டாக அது பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்கும். ஜோலார்பேட்டை மின்னல் ராணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு பயணம் ஃபுல் ரன்னிங் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ அதனால் யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி வந்து அடுத்த வருஷம் எந்தெந்த தெருவில் வந்து மின்னல் ராணி போடுவாங்கன்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை மின்னல் ராணியோட பரிசு விவரத்தை ஃபர்ஸ்ட் பார்த்தலாம், அதுக்கப்புறம் ரன்னிங் வீடியோ பார்க்கலாம்.
மூக்கனூரில் முதல் பரிசு, அம்மையப்ப நகரில் முதல் பரிசு, கட்டேரில் முதல் பரிசு, கிருஷ்ணாபுரத்தில் முதல் பரிசு, சுந்தரம்பள்ளியில் முதல் பரிசு, பழையப்பேட்டையில் முதல் பரிசு, பூசாரியூரில் முதல் பரிசு, பர்கூரில் முதல் பரிசு, மேல்கரடிக்குறியில் முதல் பரிசு, பாலகுரியில் முதல் பரிசு, முத்தம்பட்டியில் முதல் பரிசு. இரண்டாவது பரிசு பார்த்தீங்கன்னா பழைய அருங்கல் துருக்கத்துலேயும் சாண்டர் குப்பத்துலேயும் இரண்டாவது பரிசு. நான்காம் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா சாமடி வட்டம் குட்டூர் வீதியில் நான்காம் பரிசு.
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி பரிசு விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. ஏதாவது மிஸ் ஆயிருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா எந்த மாட்டோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பயணம் வந்து வேணுன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எருதுகட்டு அப்டேட் வந்து தொடர்ந்து நம்ம சேனலை வந்து கொடுத்துட்டே இருக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஒரு மாடு போடையும் அந்த மாதிரி பயணம் வச்சுக்கோ. அட்டை தலைவர் நூத்தி ஐம்பத்தி நாலு டோக்கன் நம்பர் நூத்தி ஐம்பத்தி நாலு உள்ள லெப்ட்.
ஆமா ஆமா, திருப்பத்தூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், ஜோலார்பேட்டை, ஜோலார்பேட்டை ஆட்டநாயகன், ஜோலார்பேட்டை வீதியில் ஆட்டநாயகன்.
ஓடிய நேரம் சரியாக எட்டு செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட் எட்டு செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட். சேர்மன் காலை அண்ணாவுடைய காலை மின்னல் ராணி எங்கள் மனமார்ந்த நன்றி. தினகரன் சார்பாக நன்றி.
மின்னல் ராணிக்கு வாழ்த்துக்கள் தலைவா, மின்னல் ராணிக்கு வாழ்த்துக்கள்.
ஆர்காந்திர கொண்டு வா, ஆர்காந்திர கொண்டு வா.
நகர்மன்ற சேர்மன் அன்பு நண்பா சென்று வென்றுவா.
jolarpettai minnal rani
தலைவர் காலை அப்பா junior Minnal Rani left sir left left ஒரே நாளில் அப்பா ஜோலார்பேட்டை சத்யா சதீஷ் சேர்மன் காலை நகர சேர்மன் நகர சேர்மன் விட்டர் அவருடைய காலை கொண்டு வா. ஜோலார்பேட்டை நகர சேர்மன் விட்டர் சத்யா விட்டர் ஐயாவோட காலை தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை லெப்ட் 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 சார் தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை ஜோலார்பேட்டை சேர்மன் சேர்மன் சதீஷ் தலைவர் காலை சேர்மன் சதீஷ் தலைவர் காலை ஆயிரம் காலை லெப்ட் ஒரே நாளில் மூன்று இடங்களில் பரிசு பெற்ற காலை லெப்ட் தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை லெப்ட் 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 தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் காலை லெப்ட் அபாரமா போறியா, பிரமாதமா போறா, அட்டகாசமா போறா. புரியும்? எட்டு செகண்ட் சரியா, எட்டு செகண்ட் சரியா, எட்டு செகண்ட் போ போகலையே சரியா எட்டு செகண்ட் போ. ஜோலார்பேட்டை சத்யா சதீஷ்.
அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் காளையின் காதலன் KRISH.